Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஆனா சேனா இப்ராஹிம் ராவுத்தர் தயாரித்து அதிக நாட்கள் ஓடிய படம் எது அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனா சேனா இப்ராஹிம் ராவுத்தர் தமிழில் விஜயகாந்தை வைத்தும் மற்ற நடிகர்களையும் வைத்தும் பல படங்களை தயாரித்தவர். நிறைய படங்கள் வெற்றி பெற்றன. இப்ராஹிம் ராவுத்தர் ராவுத்தர் பிலிம்ஸ் சார்பாக பல படங்களை தயாரித்தார். இவற்றில் அதிக நாட்கள் ஓடிய படமாக உழவன் மகன் அமைந்தது. அடுத்து தமிழன்னை சினி கிரியேஷன்ஸ் சார்பில் சில படங்களை தயாரித்தார். இவற்றில் பூந்தோட்ட காவல்காரன் படம் நன்றாக ஓடியது. 175 நாட்கள் வரை ஓடியது. அடுத்து ஐவி கிரியேஷன்ஸ் சார்பில் சில படங்களை தயாரித்தார். இவற்றில் புலன் விசாரணை படம் மிகச் சிறப்பாக ஓடியது. இப்போது ஆனாச்சேனா இப்ராஹிம் ராவுத்தர் தயாரித்து இந்த மூணு நிறுவனங்கள் சார்பில் அதிக நாட்கள் ஓடிய படத்தை பற்றி இப்பொழுது பார்ப்போம். ஆனாச்சேனா இப்ராஹிம் ராவுத்தர் ஐவி சினி கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் வந்த படம் 1991இல் விஜயகாந்த் நடிப்பில் வந்த கேப்டன் பிரபாகரன். இந்த படம் விஜயகாந்த் நடித்து 100வது படமாக வெளிவந்தது. RK Selvamani இயக்கிய படம். படம் மிக பெரும் வெற்றி பெற்றது. 175 நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி கொடி நாட்டியது. மன்சூர் அலிகான் வில்லனாக அறிமுகமாகி பயங்கரமான வில்லனாக நடித்தார். மன்சூர் அலிகானை பற்றி அந்த நேரத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. கேப்டன் பிரபாகரன் படம் திரையிட்ட பல இடங்களில் 100 நாட்களுக்கு மேலே ஓடி மிகச்சிறப்பான வெற்றியை பெற்றது. இசை இளையராஜா. பாசமுள்ள பாண்டியரே, ஆட்டமா தேரோட்டமா என்ற இரண்டு பாடல்களும் பட்டி தொட்டி எங்கும் கலக்கியது. சந்தன கடத்தல் வீரப்பன் கதையை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம். ஆனாச்சேனா இப்ராஹிம் ராவுத்தர் தயாரித்து அதிக நாட்கள் ஓடிய படமாக கேப்டன் பிரபாகரன் படமே அமைகிறது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.